அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, ரமதானுடைய மாதத்திலே நாம் கடமையான இந்த நோன்பை நோற்றிருக்கக்கூடிய சந்தர்ப்பம், அந்த ரமதானுடைய நோன்புகளை நாம் எவ்வாறு நோட்க வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்களை நாம் அறிந்து வருகின்றோம். குறிப்பாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களிலே எங்களுக்கு தெரியும், நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமாக எங்களுடைய உடம்பிலே உடலிலே இருக்கக்கூடிய திறந்த வெளிகளின் மூலமாக ஏதாவது ஒன்று உள்ளே செல்லுமாக இருந்தால் அந்த நோன்பை அது முறித்து விடுகின்றது. குறிப்பாக முன்பின் துவாரங்களினூடாக ஏதாவது ஒன்றை நாம் உள்ளே அனுப்புவோமாக இருந்தால் அதன் மூலமாக எங்களுடைய நோன்பு முறிந்து விடுகின்றது. எங்களுக்கு தெரியும், இப்போது சிகிச்சைகளுக்காக மருத்துவங்களுக்காக பலவிதமான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. உதாரணமாக எங்களுடைய முன்பின் துவாரங்களினூடாக ஏதாவது பரிசோதனைக்காக கேமரா போன்றவற்றை நாம் உள்ளே அனுப்புவோமாக இருந்தால் அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒருவர், ஒரு கர்ப்பிணி தாய், அவருக்கு பரிசோதனைக்காக முன் துவாரத்தினால் அந்த கேமரா போன்றவற்றை அனுப்பி பரிசோதனை செய்யப்படுமாக இருந்தால் அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். இதே போன்றுதான் பரிசோதனைக்காக முன் பின் துவாரத்தினால் அல்லது முன் துவாரத்தினூடாக பரிசோதனைக்கு எந்த ஒரு மெஷின் போன்றவற்றையோ அல்லது வேறு ஏதாவது ஒன்றையோ உள்ளே செலுத்துவோமாக இருந்தால் அதன் மூலமாகவும் நோன்பு முறிந்து விடுகின்றது. இந்த விடயங்களை நாம் மிகவும் நுணுக்கமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்படியான பரிசோதனைகள் செய்து செய்வதை விட்டும் நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். நோன்பு காலங்களிலே கட்டாயமாக செய்ய வேண்டுமாக இருந்தால் இரவு பொழுதிலே அப்படியான அந்த பரிசோதனைகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்படியாக முன்பின் துவாரத்தினூடாக எந்த பொருளை நாம் உள்ளே அனுப்பினாலும் அது பரிசோதனைக்காக இருக்கலாம், வேறு ஒரு காரணங்களுக்காக இருக்கலாம், எதுக்காக இருந்தாலும் அந்த நோன்பு முறிந்துவிடும் என்பதை மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே இப்படியான விடயங்களை விட்டும், நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்படியான விடயங்களை விட்டும் தவிர்ந்திருந்து நோன்பை சிறந்த முறையிலே நேற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.